அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். வைகுண்ட ஏகாதசி இந்த விரதத்தை எவ்வளோ பெரிய உன்னதமான விரதம். பிரம்மா வந்து நிறைய ஒரு அற்புதமான உற்சவத்தெல்லாம் ஏற்படுத்துவார். உற்சவம்னு சொன்னால் இந்த பூலோகத்தில் வந்து ரொம்ப விசேஷகரமான பிரம்மோற்சவத்தை கொண்டு வருவார். ஏன்னா பிரம்மானால் இந்த உற்சவங்கள் ஆரம்பிக்கிறது. மகாவிஷ்ணு ஒரு சமயம் சொல்லும் பொழுது இந்த பூலோகத்தில் நீங்கள் வந்து பாருங்கோ, பூலோகத்தில் எல்லாத்துக்கும் மோட்சம் கிடைக்கணும் அப்படின்போது யாரெல்லாம் சுவாமியை வேண்டாலோ அவளுக்கு மோட்சத்தை அருளக்கூடியவராக, யாம யார் வழியில் போகிறோமோ அவ வழி நமக்கு பற்றி கொள்ளும்னு சொல்லுவாள். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு முன்னாடி நாள் விரதம் இருந்து இரவு முழுக்க முழிச்சு காலையில் பெருமாளை பார்த்து பெருமாள் போன வழியிலேயே நம்மளும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அந்த சொர்க்கவாசல் திறப்பு, அந்த சொர்க்கவாசல் திறப்பை அந்த படி தாண்டி வேண்டி உள்ள அந்த கதவு வழியாக வரோம். அந்த சொர்க்கவாசல் திறப்பை கண்கூட பார்க்குறோம் அப்படின்னா அந்த பூலோகத்தில் நம்ம பண்ண பாப விமோக்ஷனமாயிடுறது. திருவேங்கடமுடையான்வார். வேம் கடம் அப்படின்னா பாபத்தை பொசுக்கக்கூடியவர். நாராயண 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 நாராயணன்னு சொல்லி நாராயண வேண்டிக்கணும். அன்றைக்கி அன்னதானம் பண்ணோம்னா ரொம்ப விசேஷம். அன்றைக்கி விரதம் இருந்தோம்னா ரொம்ப விசேஷம். விரத அன்னதானத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. அப்படி யார் ஒருவர் பெருமாளை வேண்டிக்கிறாளோ அவளுக்கு நல்லது. நீங்கள் வீட்டில் இருந்த வீட்டில் என்ன பண்ணணும், துளசி துளசியை வாங்கிட்டு வந்து துளசியை எடுத்து வச்சு ஒரு சங்கில் தண்ணி ஊற்றி சங்கு வச்சுண்டு ஃபஸ்ட்டு விளக்கேற்றி முடிஞ்சோடனே பிள்ளையாரை மனசில் வேண்டிண்டு அதுக்கப்புறம் மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணி கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூனா திரிகுணா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாப தாமோதரான்னு ஒவ்வொரு துளசியும் சங்கில் தொட்டு துளசியினால் அர்ச்சனை பண்ணணும் சுவாமிக்கு. அப்படி அர்ச்சனை பண்ண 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 நூற்றி எட்டு முறை மகாவிஷ்ணுவை வேண்டி நாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் விரதம் இருந்து கார்த்தால சொர்க்கவாசல் திறப்பில் அந்த சுவாமி போன அந்த இடத்தை பார்த்து நீங்களும் செல்லும் பொழுது உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் கூடி வருது. திருவேங்கடமுடையான் நம்ம பாபத்தை போக்குவார். பூலோகத்தில் செய்த பாபம் இங்கேயே விட்டு நசுக்கி அவருடைய திருப்பாதத்தை அடையிறதுக்கு உண்டான அற்புதமான நாள் இந்த நாள். இந்த நாளை வந்து நம்ம வாழ்க்கையில் கடைபிடிச்சோம்னா நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சி ஏகாதசி இருக்குது. ஒரு வருஷத்தில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஏகாதசி இருக்குது. முக்கூட்டு ஏகாதசின்னு பேர். இந்த ஏகாதசி நம்ம போய் வழிபடும் போது அவ்வளோ சிறப்புகள் உண்டாகி கொடுக்கும். வாழ்க்கையில் வெற்றி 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 தான்.